ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, சுபுஹுடைய சுன்னத்து தொழுகை ரொம்ப முக்கியமான தொழுகை, அதை கண்டிப்பாக நீங்கள் தொழுங்கன்னாங்க. புரிஞ்சா? அதே ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, காமத்து சொல்லப்பட்டு விட்டால் வேற எந்த தொழுகையும் தொழக்கூடாது, உடனே ஃபர்லான தொழுகைக்கு போங்கன்னு சொன்னாங்க. புரிஞ்சுச்சா? நீங்கள் பள்ளிவாசலில் போய் பார்த்துருக்குறீங்களா? பள்ளிவாசலுக்கு எதுவும் உங்களை விடுறது இல்லையா? என்ன செய்வாங்கன்னா, நாங்கள் ஹனஃபின்னு சொல்லுவாங்க. என்ன செய்வாங்க, பள்ளிவாசலில் காமத்து சொல்லி இமாம் தொழு வச்சுட்டு இருப்பார். நேராக வீட்டிலேருந்து ஒழு செஞ்சுட்டு வந்தாலோ பள்ளிவாசலில் வந்து ஒழு செஞ்சுட்டு வந்தாலோ இவங்க என்ன செய்யணும்? இப்போ காமத்து சொல்லிக்கிட்டு இல்லை, காமத்து சொல்லி முடிஞ்சு தொழுகை ரக்காத்து ஓடிக்கிட்டு இருக்கு. ருக்குல கூட போயிருப்பார் இமாமு, இமாமு சுஜூதுல கூட இருப்பார். இவங்க என்ன செய்வாங்க? சுன்னத் தொழுதுட்டு இருப்பாங்க. இவங்க என்ன செய்வாங்க? கேட்டால் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லியிருக்காங்க சுபுடைய சுன்னத்து ரொம்ப முக்கியமானது. இப்போ அதே ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தானே சொல்லியிருக்கிறாங்க காமத்து சொல்லிவிட்டால் வேற தொழுகை கிடையாதுன்னு சொல்லிட்டு. அப்போ அந்த வேற தொழுகை கிடையாதுங்கிறதுல எதுவும் வந்துடும், சுபுடைய சுன்னத்து வந்துடும்ல. ஏன் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சுபுஹு தொழுகைக்கு பிறகு ஒருத்தர் தொழுதுகிட்டு இருக்கிறாரு, அவரை பார்க்குறாங்க, என்ன தொழுகிறீங்கன்னு கேட்குறாங்க. யார் ரசூலுல்லாஹ் சுபுவுக்கு முன்னாடி உள்ள சுன்னத்து தவறிடுச்சுன்னா அதை தொழுகிறேங்கிறாங்க. அப்படியான ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்குறாங்க. ஹதீஸில் இருக்கா இல்லையா? இருக்கு. அப்போ என்ன விளங்குது? காமத்து சொல்லிட்டா சுபுகுடைய தொழுகையாக இருந்தாலும் சுன்னத்தை விட்டுடணும். சுன்னத்தை எப்போ தொழுகணும்? ஃபர்லுக்கு பிறகு தொழுகணும்னு தெரியுதுல. ஒத்துப்பாங்களா? ஒத்துக்க மாட்டாங்க. கேட்டால் நாங்கள் ஹனஃபி ஜமாத். இவ்வளவு தெளிவாக ஹதீஸ். இப்போ இமாம் அபு ஹனீஃபா அவங்களுக்கு இந்த ஹதீஸ் கிடைக்காம இருந்திருக்கலாம். இந்த ஹதீஸ் கிடைக்காமல் இருக்கும் பொழுது அவங்க அந்த சட்டத்தை சொல்லியிருக்கலாம். எப்போ உங்களுக்கு ஹதீஸ் தெரிஞ்சிருச்சோ நீங்கள் எதை தான் ஏற்றுக்கொள்ளணும்? ஹதீஸை தான் ஏற்றுக்கொள்ளணும். இப்போ இந்த மாதிரி நிறைய